வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 94, நிம்மதி இழந்த மனங்கள். விஷயம் தெரிந்த மறுநாளே கதிரின் அன்னை சிவகாமி ஜோசியரிடம் சென்று நாளை குறித்துவிட்டு சூர்யாவின் வீட்டிற்கு வந்தார். சிவராமன் அவரை வரவேற்க மற்ற எல்லோர் முகத்திலும் கவலை தெரிந்தது. என்னாச்சு, வீட்டில் எதுவும் பிரச்சனையா என்பது போல் கதிரிடம் சிவகாமி கேட்கவும், தெரியலம்மா என்றான். காஃபி கொண்டு வந்து கொடுத்த பத்மா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, என்னங்க உடம்பு எதுவும் சரியில்லையா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என்று சிவகாமி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க என்று புன்னகைத்தவர் கொஞ்சம் தலைவலி என்று சமாளித்தார். சரி சரி, நீங்க போய் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா என்று சிவகாமி கேட்க, பரவாயில்லைங்க என்றார் பத்மா. ஐயர் குறித்து கொடுத்த தேதியை பத்மா மற்றும் சிவராமனிடம் கொடுத்தவர், இதுல சில தேதிங்களை குறிச்சு கொடுத்திருக்காங்க, உங்களுக்கு எது தோதுப்படுமோ அதுலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்று சிவகாமி சொல்லவும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, உங்களுக்கு எது ஒத்து வருமோ அதையே பார்த்துக்கலாம் என்று சிவராமன் பெருந்தன்மையாக சொல்ல, அடுத்த மாசம் 7ஆம் தேதி நல்லா இருக்குன்னு தோணுது என்றார். அப்ப சரிங்க, இதையே ஃபிக்ஸ் பண்ணிடலாம் என்ற சிவராமன், என்ன பத்மா என்று கேட்க, சரிங்க என்றார். கல்யாணத்தை எங்க பண்ணலான்னு இருக்கீங்க என்று சிவராமன் கேட்கவும், கோவில்ல பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது என்றார் சிவகாமி. அதுவும் நல்லதுதாங்க, சூர்யாக்கு கூட கோவில்ல தான் என்று சொன்ன பத்மாவின் முகம் சட்டென மாறவும், ஆமா எங்க தாரகை என்று கேட்டார் சிவகாமி. உள்ள படுத்திருக்கா என்று சிவராமன் சொல்லவும், சரி சரி தூங்கட்டும் என்றவர், அப்ப சரிங்க நாங்க போய் மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறோம் என்று சிவகாமி சொல்லவும், சந்தோஷங்க என்றார் சிவராமன். அப்புறம் நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் ஒன்னாவே வச்சுக்கலாம்ல என்று சிவகாமி கேட்கவும், சரிங்க அப்பவே வச்சுக்கலாம், நீங்க எல்லா ஏற்பாடையும் பண்ண ஆரம்பிச்சிருங்க என்றதும், பூங்குழலியோட அப்பா அண்ணனை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு என்று கவலையுடன் சொன்னார் சிவகாமி. அதெல்லாம் நீங்க பயப்படாதீங்க, அந்த அளவுக்கெல்லாம் மோசமானவங்க இல்லைங்க, அவங்க கோபத்துல தான் பேசுறாங்க, சூர்யா சொல்லிட்டான்ல, தைரியமா நீங்க மத்த வேலையை பாருங்க என்று சிவராமன் சொல்லவும், சரிங்க நாங்க கிளம்புறோம் என்றவர் அங்கிருந்து கிளம்பினார். அங்கிருந்து கிளம்பிய கதிரும் சிவகாமியும் நேராக பூங்குழலியை பார்க்க சென்றனர். பூங்குழலியை பார்த்த சிவகாமி அவள் நெற்றியில் முத்தமிட்டு அவளை கட்டி கொண்டவர், ரொம்ப சந்தோஷமா இருக்குமா என்று சொல்லவும், பூங்குழலி புன்னகைத்தவள் அங்கிருந்த காஃபி ஷாப்பிற்கு அழைத்து சென்றாள். சிவகாமியின் முகத்தில் அப்படி ஒரு பூரிப்பு. ஆமா பூங்குழலி, உனக்கு சனி ஞாயிறு லீவு தானே என்று கேட்க, ஆமாம்மா என்று சொல்லவும், சரி நாம போய் உனக்கு முகூர்த்த புடவை நகையெல்லாம் எடுத்துடலாமா என்று கேட்டார்.
மா, அதெல்லாம் நீங்களே பார்த்து எடுத்துடுங்களேன் என்று பூங்குழலி சொல்லவும், அட நீ என்னம்மா இப்படி சொல்ற, உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே எடுக்கணும்னு தான் எனக்கு ஆசை என்று சொல்லவும் கதிர், வருவாங்கம்மா என்றவன் பூங்குழலியை பார்க்க அவளும் சிரித்தபடியே சரி என்று தலையாட்டவும் சற்று நேரம் பேசிவிட்டு இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். அப்பொழுது மீண்டும் அவள் அருகில் சென்ற கதிர், பூங்குழலி, சூர்யா வீட்டில் எல்லாரும் ஒரு மாதிரி இருந்தாங்க, எதுவும் பிரச்சனையானு தெரியல, நீங்க வேணும்னா தாரகை கிட்ட பேசி பாருங்க என்று சொல்லவும், என்ன சொல்றீங்க கதிர், அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது என்று பூங்குழலி சொல்லவும், தெரியல பேசி பாருங்க என்றான் கதிர். சரிங்க கதிர், பேசுறேன் என்று பூங்குழலி சொல்லவும், அப்ப நான் கிளம்புறேன் என்ற கதிர் அவளது கண்ணையே பார்த்து கொண்டிருக்க பூங்குழலிக்கு வெட்கம் வந்துவிட்டது. போதும் போங்க, அம்மா வெயிட் பண்றாங்க என்று பூங்குழலி சொல்லவும், போக மனசே இல்லை என்றான் கதிர். அப்ப அந்த மனசை இங்கே விட்டுட்டு போங்க என்று பூங்குழலி சொல்லவும் அவளை ஆச்சரியமாக பார்த்தவன், சரி பத்திரமா வச்சுக்கோங்க என்று கதிர் சொல்ல அவளது முகம் குங்குமமாய் சிவந்தது. அதை ரசித்தவன் பை என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். அவளை அனுப்பிவிட்டு வந்த பூங்குழலி தாரகை எண்ணிற்கு அழைக்க அவளோ அழைப்பை ஏற்கவே இல்லை. சரி என்னவென்று நேரில் சென்று பார்த்து விடலாம் என்று யோசித்து கொண்டே பள்ளிக்கு கிளம்பினாள் பூங்குழலி. கோபமாக வீட்டிற்கு சென்ற கரிகாலனும் அவனது தந்தையும் தாம் தூம் என்று குதிக்க ஆரம்பித்து விட்டனர். கோபத்தில் சித்ராவை பார்த்த கரிகாலன், இதுக்கெல்லாம் நீ உடந்தையா என்று கேட்க, நான் என்னங்க பண்ண என்று சித்ரா கேட்கவும் அவளது கன்னத்தில் ஓங்கி பலார் என்று அறைந்தான். அதை பார்த்த குழந்தைகள் ஓடி வந்து சித்ராவை கட்டிக்கொண்டு அழவும் அவர்களை பிடித்து தள்ளிய கரிகாலன் சித்ராவின் முடியை கொத்தாக பிடித்து தூக்கி நிறுத்தினான். பொட்டச்சிங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பிளான் போட்டு இருக்கீங்களா என்று கரிகாலன் கேட்கவும், ஆ வலிக்குதுங்க விடுங்க என்று சித்ரா கத்த பானுமதி ஓடி சென்று கரிகாலனை தடுக்க அவனோ விடுவதாக இல்லை. அவரது கணவனின் காலில் விழுந்த பானுமதி, தயவு செஞ்சு அவளை விட சொல்லுங்க என்று கெஞ்சவும் அவரை உதறி தள்ளியவர் தனது ஈசி சேரில் சென்று உட்கார்ந்து விட்டார். பானுமதி கரிகாலனை தடுக்க அவனோ கோபத்தில் பானுமதியையும் உதறிவிட்டான். உங்க தங்கச்சி தானே அவ, நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா என்று சித்ரா கேட்கவும், அது நாங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச மாப்பிள்ளையோட நல்லா இருந்திருக்கணும், அறுத்து போட்டுட்டு எவனோட போறதுக்கா என்றான் கரிகாலன். சி கையடியா, கூட பிறந்த தங்கச்சியே இப்படி கேவலமா பேசுறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல என்று சித்ரா கேட்க, அவ எனக்கு தங்கச்சியே இல்லடி என்று கத்தினான் கரிகாலன். அதை கேட்ட பானுமதி கோபத்தில் கண்கள் சிவக்க கரிகாலனது கையை பிடித்து இழுத்து அவனை தள்ளியவர், என் பொண்ணை பத்தி தப்பா பேசுன அந்த நாக்க அறுத்துருவேண்டா என்று சொல்லவும், ஆமா அப்படிதான் பேசுவேன், நீங்க என்ன பொம்பளை பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க என்று கரிகாலன் கடுமையாக பேசவும், சி நிறுத்துறா, உன்னையும் என் வயித்துல தானடா பெத்தேன், நீ மட்டும் ஏன் இவ்வளவு கேவலமானவனா இருக்க என்று பானுமதி அழுதார். உங்களுக்கு உங்க மக பண்ணது கேவலம் இல்ல, நான் பண்ணதுதான் கேவலமா என்று கரிகாலன் சொல்லவும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன என்ற பானுமதி தன் அவிழ்ந்த கூந்தலை அள்ளி முடிந்து கொண்டு உள்ளே சென்றார். தனது துணிகளை எடுத்து பேக்குள் அடுக்கியவர், இனி ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லிய பானுமதி வெளியே செல்ல எத்தனிக்க, இருங்கத்த, எங்களை இந்த நரகத்துல விட்டு எங்க போறீங்க என்று சித்ரா கேட்கவும், எங்கேயாச்சும் போறேன்டி, எனக்குன்னு ஒரு கோயிலோ குளமோ இல்லாமையா போயிடும் என்றார் பானுமதி. நீங்க போன அப்புறம் எங்களுக்கு மட்டும் இங்க என்னத்த வேலை? நானும் என் பிள்ளைங்களும் இங்க இருந்தா இவர் எங்களை அடிச்சே கொன்னுடுவாரு, நாங்களும் வர்றோம் என்ற சித்ரா தனது துணிகளையும் பேக் செய்து கொண்டவள் பானுமதியுடன் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வெளியே சென்றாள். ஏய், நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போயிடுவீங்களா என்ற கரிகாலன் அங்கிருந்த அரிவாளை எடுத்தவன், வீட்டை விட்டு காலை எடுத்து வச்சிங்க பொலி போட்டுருவேன் என்று கத்தினான். அவனை பார்த்த பானுமதி, வாடா வா, அதை முதல்ல செய், எங்களை கொன்னுடு, நிம்மதியா போறோம் என்று முன்னே வந்து நிற்க இவர்களின் சத்தம் கேட்டு அங்கு ஊர் கூடிவிட்டது. அருகில் இருந்தவர்கள் கரிகாலனின் கையில் இருந்த அரிவாளை பிடித்து பிடுங்கி சமாதானம் பேசவும் அதை எதையும் காதில் வாங்காத சித்ராவும் பானுமதியும் குழந்தைகளை அழைத்து கொண்டு வெளியே சென்று விட்டனர். அனைத்தையும் பார்த்து கொண்டு ஈசி சேரிலேயே உட்கார்ந்திருந்தார் தாரகையின் தந்தை. அவரிடம் வந்த ஊர்க்காரர், என்னங்க நீங்க பாட்டு உட்கார்ந்திருக்கீங்க, அவங்க போயிட்டாங்க என்று சொல்ல, போகட்டும் என்றார் தெனாவட்டாக. கரிகாலனிடம் ஊர்க்காரர்கள், என்னப்பா போறவங்களை சமாதானப்படுத்தாம நீ பாட்டுக்கு நிக்கிற என்று கேட்க, இவ போனா எனக்கு என்ன வாழ தெரியாதுன்னு நினைச்சாளா என்று கரிகாலன் தனது அறைக்கு சென்று விட்டான். இதற்கு மேல் பேசி பயனில்லை என்று எல்லோரும் சென்று விட்டனர். கரிகாலனும் அவனது தந்தையும் தானே சமைத்து சாப்பிட்டு கொண்டு தங்களது வேலையை தங்களே பார்த்து கொண்டிருந்தனர். அவ்வளவு பெரிய வீட்டில் தனிமையும் வெறுமையையும் அனுபவித்துக் கொண்டிருந்தனர் இருவரும். பெண்கள் இல்லாத வீடு எப்படி இருக்கும் என்று சித்ராவும் பானுமதியும் பாடம் கற்பித்துவிட்டு சித்ராவின் அன்னை வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் நிம்மதியாக இருந்தனர் இருவரும். விஷயம் தெரிந்ததும் பூங்குழலி வருத்தத்துடன் தனது அன்னையிடம் மன்னிப்பு கேட்க, நீ ஏண்டா மன்னிப்புலாம் கேட்கிற, அவங்க தனியா இருக்கட்டும், அப்பதான் புத்தி வரும் என்று பானுமதி சொல்லவும், சரிம்மா நீங்க எப்ப வரீங்க என்றாள் பூங்குழலி. வரணும்னு தாண்டா ஆசையா இருக்கு, ஆனா என்று இழுக்க, மா அதெல்லாம் யோசிக்காதீங்க, இங்க உங்களோட ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க என்றதும் ம் என்ற பானுமதி, இது தாரகைக்கு 7வது மாசம் பூவு, அவளுக்கு வளகாப்பு பண்ணணும், இப்ப நாம இருக்க சூழ்நிலையில இதை பத்தி எப்படி பேசுறதுன்னு தெரியல, நாங்க வேற இங்க இருக்கோம் என்று கவலையாக சொல்லவும், சரி நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் போய் தாரகையை பார்த்துட்டு இதை பத்தி அவங்க வீட்டுல பேசிடுறேன் என்றாள் பூங்குழலி. சரி பூவு, நான் உங்ககிட்ட நேர்ல பேச முடியலன்னு வருத்தப்பட்டேன்னு சொல்லிரு என்று பானுமதி சொல்ல, சரிங்கம்மா நீங்க உடம்ப பார்த்துக்கோங்க, அண்ணியையும் குழந்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க, தாரகையோட வளைகாப்பை ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம்.
அப்புறம் அம்மா, கதிரோட அம்மா அவங்கள பார்க்க வராங்க, நீங்க அவங்கள கவனிச்சுக்கங்க என்று சொல்ல, சரிடா நீ கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம் என்றார் பானுமதி. சற்று நேரம் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்த பூங்குழலி தாரகையை பார்க்க சென்றாள். தாரகை வீட்டிற்கு சென்றதும் அவளை எப்பொழுதும் போல் புன்னகைத்து வரவேற்கும் பத்மாவின் முகம் வாடிப்போய் இருந்தது. வாம்மா என்று மட்டும் சொல்லிவிட்டு பத்மா உள்ளே சென்றுவிட, எப்படிம்மா இருக்க என்ற சிவராமனின் குரலிலும் வெறுமையே பிரதிபலித்தது. கதிர் சொல்லியது போல் ஏதோ சரியில்லை என்று உணர்ந்த பூங்குழலி, நான் நல்லா இருக்கம்மா என்று அவளும் நலம் விசாரித்தாள். பத்மா காஃபியை கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி கொண்டவள், அத்தை, அம்மா தாரகைக்கு வளகாப்பு பண்றதை பத்தி கேட்க சொன்னாங்க என்று சொல்லவும், அதை நீ உன் தங்கச்சிக்கிட்டேயே பேசிக்கம்மா என்று சொல்லிவிட்டு பத்மா எழுந்து செல்லவும் பூங்குழலிக்கு ஏதோ போல் ஆகிவிட்டது. மாமா தாரகை எங்க என்று கேட்க, ரூம்லம்மா என்று சொல்லவும் ம் என்றவள் தாரகையின் அறைக்கு செல்ல அங்கு தாரகை தனது உடைமைகளை பேக் செய்து கொண்டிருந்தாள். அதை பார்த்த பூங்குழலி, தாரகை எங்க, எங்கேயாவது வெளியே போறீங்களா என்று கேட்க, ஆமா என்றாள் தாரகை. எங்க என்று கேட்க தாரகை பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும், பதில் சொல்லடி, உன்னதானே கேட்கிறேன், எங்க போறீங்க என்று கேட்க, வைசாக் போறேன் என்றாள் தாரகை. அங்க எதுக்கு என்று பூங்குழலி கேட்கவும், எனக்கு ஜாப் கிடைச்சிருக்கு என்று தாரகை சொல்லவும் அதிர்ச்சி அடைந்த பூங்குழலி, இப்ப எதுக்குடி நீ வேலைக்கு போகணும் என்று கேட்க, ஏன் நான் வேலைக்கு போகக்கூடாதா என்றாள் தாரகை. தாரகை, நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? இங்க இருக்க பிசினஸை விட்டுட்டு சூர்யாவில எப்படி உன் கூட அங்க வர முடியும் என்று பூங்குழலி கேட்கவும், அவர் வரல, நான் மட்டும்தான் போறேன் என்றாள் தாரகை. ஏய், உனக்கு எதுவும் மூளைக்கீழ குழம்பிருச்சாடி? நேரம் மாசம் வரப்போகுது, வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு தனியா எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு இருக்க என்று பூங்குழலி கேட்க தாரகை பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும் அவளது தோள்களை பிடித்து குலுக்கிய பூங்குழலி, நீ இப்ப சொல்ல போறியா இல்லையா என்று கத்தவும் அப்பொழுது சூர்யா வந்து விட்டான். சூர்யாவை பார்த்த பூங்குழலி, என்னங்க பேசிட்டு இருக்கா இவ என்று ஏதோ கேட்க வர, அக்கா நான் இங்க இருந்து போலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்று தாரகை சொல்லவும், இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.